Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய பத்தொம்போதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சுக்கிரவார வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் ரொம்ப ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஏகாதேசியானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதேசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை மாதத்தில் வளர்பிறையில வந்திருக்கக்கூடிய ஏகாதேசி. இது ஒரு பொன்னான ஏகாதேசி என்று சொல்லலாம். இந்த பொன்னான ஏகாதேசியில நாளை நாள் என்ன வழிபாடு செய்யணும்னா பெருமாள் வழிபாடு தாங்க செய்யணும். பெருமாளுக்கு உகந்த விரதங்கள்லேயே முதன்மையானதுன்னா அது ஏகாதேசி விரதம் தான். அதனால நாளை நாள் பெருமாளுக்கு உகந்த இந்த நாளில் நாம் வழிபாடு செய்தால் பெருமாளுடைய அருளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெற முடியும். ஸோ நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பெருமாள். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யலாம். நாளை நாள் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யும்போது மகாலட்சுமியுடைய அருளால் உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து வீட்டில் செல்வ செழிப்பானது பெருகும். அதனால நாளை நாள் மகாலட்சுமி வழிபாடும் செய்யறது ரொம்ப சிறப்பு. ஸோ நாளை நாள் பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு செய்யணுங்க. நாளைய இந்த ஏகாதசியை முன்னிட்டு நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இந்த பலன்களை தனுசு ராசிக்காரங்க என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களுக்கும் நாளை நாள் செயல்பாடுகளை ஒரு விதமான ஆர்வமின்மையானது ஏற்படும். ஏன்னா நாளை நாள் உங்களுக்கு கிரகங்கள் அந்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. அதனால நாளை நாள் செயல்பாடுகளில் ஒரு விதமான ஆர்வமின்மை ஏற்படும். அதுக்கப்புறம் நாளை நாள் நிறைய அனுசரித்து செல்லணுங்க. நாளை நாள் உங்களுக்கு பிரச்சனை நீங்கள் கம்முன்னு இருந்தால் கூட வீடு தேடி வரும். அதனால நாளை நாள் ரொம்ப அனுசரித்து செல்லணுங்க. கூட பிறந்தவங்கள்ல இருந்து கட்டினவங்கள்ல இருந்து எல்லார்கிட்டையுமே நாளை நாள் அனுசரித்து போகணுங்க. எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடாது. மீறி பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு பயங்கர ஆபத்தை விளைவிக்கும். அதனால நாளை நாள் முடிஞ்ச அளவு அனுசரித்து போங்க. அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனை பெருமளவு ஏற்படாமல் தப்பிச்சு கொள்ளலாம். ஸோ நாளை நாள் குடும்பத்தில் அனுசரித்து செல்ல வேண்டியது உங்கள் ராசிக்கு அவசியம் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படுங்க. நாளை நாள் உங்களுக்கு பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடி உண்டாகும் போது அந்த நெருக்கடியை சமாளிப்பதற்கு நாளை நாள் புத்தி கூர்மையோடு செயல்படணுங்க. நாளை நாள் அந்த புத்தி கூர்மையோடு செயல்படுவதற்கு செலவு விஷயத்தை பார்த்து பண்ணுங்க. ஏன்னா காலையில் இருக்குது அப்படின்னு பண்ணிட்டு நைட்டு கஷ்டப்படக்கூடாதுல. அதனால் நாளை நாள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படுவதை சமாளிச்சுக்கலாம். ஸோ நான் சொன்னது போல் பண விஷயத்தில் நாளை நாள் கவனத்தை காட்டுங்க. அதுக்கப்புறம் ஆன்மீக சார்ந்த பணிகளில் ஈடுபடுங்க. அது நாளை நாள் ஈடுபடும் போது பெருமளவு உங்களுக்கு நஷ்டம் இல்லாமல் இருக்கும். ஆன்மீக சார்ந்த பணிகள் நாளை நாள் ரொம்ப வந்து இதாக பார்க்கப்படுது. ஆன்மீக சார்ந்த பணிகளில் ஈடுபாடு நாளை நாள் வேண்டும். அதுக்கப்புறம் உங்கள் குழந்தைகளுடைய எண்ணங்களிலிருந்து புரிந்து செயல்படுங்க. அவங்க ஏன் அப்படி இருக்காங்க, எதுக்காக அப்படி இருக்காங்க அப்படிங்கிறத எல்லாமே புரிந்துக்குங்க. அதற்கேற்ப நாளை நாள் செயல்படும் போது அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு பாண்டிங் ஆனது கிரியேட் ஆகும். அதுக்கப்புறம் பிரபலமானவர்கள் உதவி நாளை நாள் கிடைத்து நெருக்கடியான பிரச்சனைகள் குறையும். ஸோ நாளை நாள் உங்களுக்கு ஓரளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றிகளும் இருக்குங்க. ஸோ நாளை நாள் ஏற்ற இறக்கமான நாள், பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நாளைய இந்த பேலன்ஸான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாளை நாள் இளஞ்சிவப்பு நிறம் அதிர்ஷ்ட நிறமாக சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட திசை கிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதை நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த தாள்களை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க நான் நம்புகிறேன். அடுத்ததாக தனுசு ராசி தொடர்ந்து மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய இடைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்களும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. நாளை நாள் வாகன பயணத்தில் கவனம் வேண்டும். சிக்கனமாக செயல்படுவது நெருக்கடிகளை தவிர்க்க முடியும். வியாபார சார்ந்த முயற்சிகளை சிந்தித்து செயல்படணும். சக ஊழியர்களால் அலைச்சல் உண்டாகும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லணும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக செயல்படுவாங்க. புதிய துறைகள் மீது ஆர்வம் உண்டாகும். புகழ் இருந்த நாள் தாங்க நாளை நாள். அடுத்ததாக ரிஷபராசி. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். எதிர்பார்த்த சில பணிகள் காலதாமதம் ஏற்படும். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். பொருளாதார தொடர்பான விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படும். ஆடம்பரமான விஷயங்களில் குழப்பம் ஏற்படும். பிரபலமானவர்கள் ஆலோசனைகளால் நம்பிக்கை உண்டாகும். ஸோ சுகம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததான் மிதுன ராசி. மனதளவில் புதிய தெளிவோடு காணப்படுவீங்க. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அரசு சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் உண்டாகும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. பயணங்களால் நன்மை ஏற்படும். தனிப்பட்ட தேவைகள் நிறைவேற்றி கொள்ளணும். வியாபார ரீதியான பெரிய மனிதர்கள் அறிமுகம் கிடைக்கும். ஸோ பயம் அறியக்கூடிய நாளுங்க.
அடுத்ததாக கடகராசி. பேச்சுக்களில் கவனம் வேண்டும். கொடுக்கல் வாங்கல்ல சிந்தித்து செயல்படணும். உடனிருப்பவர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இடமாற்றம் குறித்த சிந்தனை மேம்படும். வியாபாரத்தில் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். முதலீடு தொடர்பான செயல்பாடுகளை ஆலோசனை பெற்று முடிவெடுக்கணும். நன்மை நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக சிம்ம ராசி. குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். சக ஊழியர்களிடத்தில் விட்டு கொடுத்து செயல்படணும். வருமான உயர்வு குறித்த எண்ணம் மேம்படும். நண்பர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். வர்த்தக தொடர்பான பணிகளை விவேக வேண்டும். பழைய சிந்தனைகள் மூலம் செயல்பாடுகளை ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். ஸோ ஆதரவு மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. பொருளாதாரத்தில் ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் வழியில் சுப செலவுகள் ஏற்படும். வியாபார ரீதியான பயணங்கள் மேம்படும். அலுவலக பணிகள் ஆர்வமின்மை ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். பயனற்ற விவாதங்களை குறைத்து கொள்ளும். செலவு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். உடனிருப்பவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையும். திடீர் பயணங்களால் மாற்றம் உண்டாகும். மனதளவில் புதிய தெளிவு ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். கலைத்துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பால் லாபம் மேம்படும். ஸோ கோபங்கள் வந்து விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. தனவரவுகள் தேவைக்கேற்ப இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். உறவினர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். பெரியவர்களுடைய ஆலோசனைகளால் மனதில் தெளிவு ஏற்படும். ஸோ பெருமை மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். எதிலும் திருப்தியின்மையான சூழல் அமையும். எதிர்பார்த்த சில உதவிகள் தாமதமாக கிடைக்கும். புதிய நபர்களிட சூழ்நிலை இருந்து செயல்படணும். எதிலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. பயணங்கள் சார்ந்த செயல்பாடுகளில் விழிப்புணர்வு வேண்டும். ஸோ போட்டி நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. வியாபாரத்திலிருந்து வந்த மந்த நிலை விலகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. வாழ்க்கை துணைவர் வழியில் அனுகூலம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழலாம். கொடுக்கல் வாங்கல முன்னேற்றம் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் ஓரளவு குறையும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். ஸோ நிறைவு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. வியாபாரத்தில் மதிப்பானது உங்களுக்கு உயரும். குடும்பத்தில் ஒத்துழைப்பு உண்டாகும். சுப முயற்சிகளை முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்கள் வழியில் அனுகூலம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய விஷயங்கள் ஆர்வத்தோடு கலந்து கொள்ளணும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். நாளை நாள் நற்செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட நாள் தாங்க. ஸோ பெருசாக உங்களுக்கு வேறு எதுவும் நாளை நாள் நடக்காது. அவ்வளோதாங்க. நாளைய இந்த ஏகாதசி நாள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.